இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
தம்பி, வக்கீலுக்கும் போலீஸுக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா போலீஸ் இல்லாம வக்கீலும் இல்ல, வக்கீல் இல்லாம போலீஸும் இல்ல. சும்மா சொல்லுங்க.
ஆ சார், அது
உனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியாச்சு.
நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
இந்த வாளால என் தலையை வெட்டிட்டு உன் இஷ்டப்படி நடந்துக்கோ.
இவ்வளவுதானா? நான் என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். வக்கீல் தம்பி, நீங்க பண்ணதுல எந்த தப்பும் இல்ல. பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு காலம் பூரா அவஸ்தைப்படுறதை விட வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு போறது ஆக சிறந்த புத்திசாலித்தனம். இப்ப என்ன, இப்ப நீங்க இங்க இருந்து போகணும், அவ்வளவுதானே? வாங்க, நான் உங்களை பஸ் ஸ்டாண்ட்ல டிராப் பண்றேன்.
உண்மையாவா சார்?
தம்பி, போலீஸு பிடிச்ச கல்யாணத்தை நடத்தியும் வைக்கும், பிடிக்காத கல்யாணத்தை பிரிச்சும் வைக்கும். ஏன்னா காவல்துறை உங்கள் நண்பன். போலாமா?
ஆ
எங்க கௌரிக்கு தெரிஞ்ச விஷயம் கூட உங்களுக்கு தெரியலையே. என்னத்தை தான் படிச்சு போலீஸ் வேலைக்கு வந்தீங்களோ?
அடியே துர்கா, பொண்ணை பிடிக்காம மாப்பிள்ளை ஊரை விட்டு ஓடனான்னு தெரிஞ்சா உன்னை நாய் கூட சீண்டாதடி. அதையே சாக்கா வச்சு உன்னை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி உன்னை என் காலடியில போடுறேன்டி. என்னையவா அசிங்கப்படுத்தின? விடியட்டும், ஊரே உன்னை அசிங்கப்படுத்துதா இல்லையான்னு பாரு.
ஆ சார், எடுத்து வச்சாச்சு சார்.
ஆ, போலாமா?
ஆ போகலாம் சார்.
ஏறுங்க.
ஆ.